அனைவருக்கும் வணக்கம். ஸோ நாம இதில் பார்த்தீங்கன்னா TNPSC. So TNPSC Group 4 நேற்று தினம் வந்து நிறைய பேர் வந்து தேர்வு எழுதியிருப்பீங்க. ஸோ எல்லாருமே கொஷின் பேப்பர் ஓரளவுக்கு ஹார்டாக இருந்தது, ஸோ ஈஸியாக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விதம் பேர் நிறையா விதமான கருத்துக்களை வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ செய்தி ஊடகத்துலேருந்தும் ஒரு குறிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ என்னன்றதை பார்க்கலாம். அதில் நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ TNPSC Group 4 RESULTS எப்போ வரும், ஸோ எவ்வளோ வேகன்சிஸ் ஆட் பண்ண போகிறாங்கன்ற இன்ஃபர்மேஷனும் இந்த செய்தியில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஸோ நேற்று தினம் வந்து பார்த்திங்கன்னா தமிழ், பொது அறிவு, கணிதம் இந்த மூணு பாடத்தை நம்ம தனித்தனியாக பிரித்தோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, தமிழ் அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு ஒரு 70% அப்படின்ற ஒரு மதிப்பெண்கள் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடச்சிருந்தது. ஸோ நான் ஆல்ரெடி ப்ரிப்பரேஷனில் இருக்கவங்களால ஒரு 70% மதிப்பெண்கள் ஈஸியாக வந்து அடிக்க முடியும். ஓல்டு ஸ்டூடெண்ட்டாக இருந்தாங்க அப்படின்னா எளிமையாகவே ஒரு 80 கொஷின்ஸ்க்கு மேலே கண்டிப்பாக தமிழில் வந்து போட்டிருப்பாங்க. ஏன்னா பழைய பாட புத்தகங்கள்லேருந்தும் நிறைய கேள்விகள் அப்படின்றது ஒரு 4-5 கேள்விகள் பழைய பாட புத்தகத்தில் பேஸ் பண்ணி வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ அது ரொம்ப எளிமையாகவும் இருந்தது. ஸோ நானும் எக்ஸாமினேஷன் எழுதியிருந்தேன் நேற்று தமிழ். ஸோ இந்த தமிழ் பொறுத்தளவுக்கு நமக்கு அதை வச்சு ஒரு தோராயமாக தமிழில் ஒரு 80 மதிப்பெண்கள் கேஷுவலாக எடுத்துடலாம் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ டெப்த்தாக வந்து இந்த கொஷின்ஸ் படிக்கிறதுக்கு நம்ம கொஞ்சம் டைம் ஆணுச்சு, அது வேணால் ரியாலிட்டி. ஸோ கொஷினை படித்து படித்து நம்ம ஆன்சர் பண்ணுறதுக்கான டைமிங்கிறது ரொம்ப எடுத்தது. ஸோ நான் ரெண்டாவது ரவுண்ட் போகும்போதெல்லாம் எனக்கு டைமே பத்தலை. ஸோ ஃபஸ்ட் ரவுண்ட் ஒரு தடவை பார்த்துட்டு ரெண்டாவது ரவுண்டு அட்டன் பண்ணும்போது எனக்கு டைமிங் ரொம்ப லென்த்தியாக போன மாதிரி இருந்தது. ஸோ மேக்ஸ் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா அதே மாதிரி தான். ஸோ இதே டைமிங்கில் நமக்கு வந்து அந்த 3 ஹவர்ஸ்க்குள்ளார வந்து இந்த கொஷின்ஸ்குள்ளே நம்ம போடணுன்றது கொஞ்சம் முடியாத காரியமாக தான் இருந்தது. நிறைய பேர் அதை ரியாலிட்டியாக ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதற்கெல்லாம் நம்ம நிறைய டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்கணும். அந்த டைமிங்குள்ளே கொஷின்ஸை வந்து சால்வ் பண்ணுறதுக்கான ஐடியாலஜி வேணுன்றது தான் நம்ம இந்த எக்ஸாமினேஷனில் வந்து நம்ம கற்றுக்க வேண்டிய விஷயமா இருக்குது. ஸோ இது சம்மந்தமாக நமக்கு இன்றைக்கி ஒரு செய்தி குறிப்பு வெளியிட்டிருக்காங்க, பார்க்கலாம். TNPSC Group 4 15.8 லட்சம் பேர் பங்கேற்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ 15.8 லட்சம் பேர் பங்கேற்பு. எவ்வளோ பேர் அப்ளை பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா 20,36,000 பேர் வந்து எக்ஸாமினேஷனுக்கு அப்ளை பண்ணாங்க. ஸோ 15 லட்சம் பேர் தான் வந்து தேர்வு வந்து எழுதியிருக்காங்க அப்படின்றது செய்தியில் வந்து கொடுத்துருக்காங்க. தமிழ் பகுதியை தவிர்த்து வினாத்தாள் எளிது என தகவல். ஸோ இதை வந்து ஈஸின்னு சொல்லியிருக்காங்க, ஜிஎஸ் ஈஸியாக இருந்ததுன்னு சொல்லி செய்தி ஊடகத்தில் கொடுத்துருக்காங்க. ஸோ சயின்ஸ் கொஷின்லாம் வந்து கூற்று காரணம் கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஜியாகிரஃபி கொஷினாக இருக்கட்டும், இல்லை வந்து ஹிஸ்ட்ரி கொஷினாக இருக்கட்டும், நிறைய கொஷின் வந்து கொஞ்சம் மாட்ரேட்டாக இருந்ததுன்னு சொல்லலாம். ஸோ மாட்ரேட் அப்படின்னா படித்த கேள்வி தான், ஆன்சர்ஸ் இருக்குது, ஆப்சன்ஸை ஸ்கிப் பண்ண தெரியல. இதுதான் ஒரு மெயின் ரீசனாக இருந்தது எல்லாருக்குமே. ஸோ நீங்களும் அதை ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. அப்படி அந்த மாதிரி என்ன மாதிரியான தாட்டில் நீங்கள் அந்த கொஷின்ஸ்லாம் ஃபேஸ் பண்ணீங்கன்றதை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த தேர்வு எழுத மொத்தம் 20,36,774 பேர் வந்து பதிவு செய்திருந்தனர். அதில் சுமார் 78% தேர்வர்கள் மட்டுமே தேர்வு எழுத அனுமதிக்கப்பட்டனர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எழுதியிருந்தாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது 15.88 லட்சம் பேர் வரை தேர்வில் பங்கேற்கவில்லை.
மேலும் 4.4 லட்சம் பேர் தேர்வு எழுத வரவில்லை. ஸோ பங்கேற்றாங்கன்னு சொல்லியிருக்காங்க. 15 லட்சம் பேர் வந்து எக்ஸாமினேஷன் பங்கேற்றாங்க. மேலும் 4,48,000 பேர் வந்து எக்ஸாமினேஷன் எழுத வரவில்லை. சென்னையில் 432 மையங்கள் நடத்தப்பட்ட தேர்வில் குரூப் 4 தேர்வை 1 லட்சம் பேர் வரை எழுதினர். சென்னையில் மட்டும் 1 லட்சம் பேர்கிட்ட வந்து எக்ஸாமினேஷன் எழுதியிருக்காங்க. இதற்கிடையே தேர்வு காலை 9:30 மணிக்கு துவங்கினால் கூட தேர்வர்கள் சரியாக 9 மணிக்கு மையத்தில் வந்துவிட வேண்டுமென TNPSC அறிவுறுத்தியிருந்தது. ஸோ 8:30 மணிக்கெலாம் அங்கே இருக்கணும் அப்படின்றது தான் TNPSCயோட இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ். ஸோ லாங்லேருந்து வரவங்க இன்னும் கொஞ்சம் சீக்கிரமாக வந்து கிளம்பியிருந்தாங்க அப்படின்னா நம்ம வந்து ரீச் ஆகிருக்கலாம். ஸோ சென்னை சரௌண்டிங்கில் பார்த்தீங்க அப்படின்னா எப்போவுமே வந்து ஒரு டிராஃபிக் அப்படின்றது இருக்கும். ஸோ நேற்று தினம் வந்து சண்டே, தென் வந்து மேரேஜ், அதாவது முகூர்த்த நாளும் கூட நேத்தி. ஸோ அதில் டிராஃபிக்கில் அங்கே இங்கேன்னு மாட்டினவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ இந்த டிராஃபிக்கில் மாட்டி எக்ஸாமினேஷன் சென்டர்ஸ் கரெக்டாக ரீச் ஆக முடியாது அப்படின்னு நிறைய பேர் வந்து தவிச்சாங்க. டிவியில் கூட வந்து அதெல்லாம் மார்னிங்கே வந்து காட்டியிருந்தாங்க. ஸோ எக்ஸாமினேஷன் எழுத முடியல அப்படின்னு சொல்லிட்டு 9 மணிக்குள் வந்துட வேண்டுமென TNPSC அறிவித்திருந்தது. இந்த விதிமுறையால் காஞ்சிபுரம், கடலூர் உள்ளிட்ட மாவட்டங்கள் சில நிமிடங்கள் தாமதமாக வந்து சில தேர்வுகள் தேர்வு எழுத அனுமதிக்கப்படாமல் திருப்பி அனுப்பப்பட்டனர். ஸோ கொஞ்ச நேரத்திலே வந்து உள்ள அலோவ் பண்ணலன்றதையும் சொல்லியிருக்காங்க. இதனால் தங்களின் பல மாத உழைப்பு வீணாகிவிட்டதாக தேர்வர்கள் வருத்தம் தெரிவித்தனர்னு சொல்லியிருக்காங்க. ஸோ லாங் டிஸ்டன்ஸ்லேருந்து வரவங்க இந்த லைஃப்பை சாக்ரிஃபைஸ் பண்ணியிருக்காங்க இத்தனை மாதத்துக்கு அப்படின்னா இந்த ஒன் டேயில் வந்து அவங்க இன்னும் கொஞ்சம் சீக்கிரமாக கிளம்பியிருக்கலாம் அப்படின்றதான் நம்மளுடைய கருத்தாக வந்து பார்க்குறோம். இதுக்கு மேலே அடுத்தடுத்த எக்ஸாமினேஷன்லாம் ஒரு இதோட வந்து சீக்கிரமாக கிளம்பிடணும். ஸோ பக்கத்தில் இருக்கிற சென்டராக இருந்தாலும் சரி, எட்டி இருக்கிற சென்டராக இருந்தாலும் சரி, அந்த டைமிங்குள்ளே ஒரு 1/4 மணி நேரத்துக்கு முன்னாடியே அங்கே ரீச் ஆயிருங்க. அதே நேரம் வழக்கமாக எளிமையாக இருக்கும் தமிழ் பகுதியில் இந்த முறை 10 வினாக்கள் வரை பள்ளிக்கல்வி பாடப்புத்தகங்களுக்கு வெளியிலிருந்து கேட்கப்பட்டதால் பதிலளிக்க சிரமமாக அமைந்தது. ஸோ வெளியிலேருந்து கேட்டாங்க அப்படின்னா பழைய பாடப்புத்தகத்துலேருந்து கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஸோ அதை தான் வந்து அவங்க மீன் படிச்சிருக்காங்க. பள்ளி பாட புத்தகத்துலேயும் ஓல்டு கொஷின்ஸ்லேருந்தும் வந்து கேட்குறாங்க. ஸோ அது ஆல்ரெடி படித்தவங்களுக்கு ஈஸியாக கொஞ்சம் பண்ணியிருக்க முடியும். ஸோ எனக்கு தெரிஞ்ச நிறையா சர்க்கிள் வந்து அந்த பழைய ஒரு 2-3 இயர்ஸாக படிச்சுட்டு இருக்கவங்கள விசாரிக்கும் போது பார்த்திங்கன்னா அவங்களுடைய மதிப்பெண்கள் எவ்வளவு தமிழ்லன்னு கேட்டிங்கன்னா எபோவ் வந்து 88, 89, 19 தான் சொல்கிறாங்களே தவிர அதற்கு கீழே வந்த மாதிரி எனக்கு ஒன்றும் தெரியல. ஸோ கண்டிப்பாக தமிழ் வந்து நல்லா பண்ணியிருப்பாங்க. தமிழ் கேள்விகள் சற்று விரிவாக கேட்கப்பட்டதால் அதை படித்து விடை எழுத அதிக நேரம் தேவைப்பட்டது. இதனால் பலருக்கு 3 மணி நேரம் போதுமானதாக அமையவில்லை என்றனர். ஸோ டைம் பத்தலை தான், அதை நான் ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருந்தேன். இதற்கிடையே குரூப் 4 தேர்வை பொறுத்தவரை நேர்முக தேர்வு கிடையாது. எனவே எழுத்து தேர்வு வெற்றி பெற்றாலே அரசு பணிவாய்ப்பு உறுதி. அதன்படி தேர்வு முடிவுகள் ஜனவரியில் வெளியிடப்பட உள்ளன. ஸோ எக்ஸாமினேஷன் RESULTS எப்போ வெளியிட போகிறோம்னு சொல்லியிருக்காங்க, ஜனவரி மாதம் சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ வந்து நம்ம ஜூன் மாதத்தில் இருக்கோம். July, August, September, October, November, December. So 6 மாத காலங்கள் இந்த தேர்வை வந்து வேல்யூவேட் பண்ணுறதுக்காக எடுத்துக்கிறாங்கன்னு சொல்லிட்டு செய்தி ஊடகத்திலே கொடுத்துருக்காங்க. ஜனவரி மாதத்தில் தான் ரிசல்ட் அப்படின்றத ஆல்ரெடி நமக்கு எப்போ கொடுத்துருந்தாங்கன்னா அந்த நோட்டிஃபிகேஷன் வெளியிடும்போது அந்த பிளானர் கொடுத்துருந்தாங்களோ அதுலேயே வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ பிஃபோராக வந்தாலும் நல்லது தான். ஸோ கொஞ்சம் டிலேவாக வருது, அதனால நமக்கு இந்த வேகன்சிஸ் பற்றின ஒரு இன்ஃபர்மேஷனும் அதில் கொடுத்துருக்காங்க.
மேலும் தற்போது 6244ஆக அறிவிக்கப்பட்டுள்ள காலி பணியிடங்கள் எண்ணிக்கையானது 10,000க்கு மேல் அதிகரிக்கப்பட இருப்பதாகவும் துறை அதிகாரிகள் தகவல் தெரிவித்தனர். ஸோ 10,000 வேகன்சிக்கு மேலே ஆட் பண்ண போகிறதாகவும் இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த விஷயங்கள்லாம் நடந்தது அப்படின்னா கண்டிப்பாக நிறைய பேருக்கு ஒரு வாய்ப்பு வந்து கிடைக்கும். நம்மளும் அதை வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ வேகன்சி ஆட் ஆகும், அரௌண்டாக வந்து 10,000 ஆகும், 15,000 ஆகும்னு சொல்ல முடியாது. ஸோ அது அரசினுடைய கொள்கை முடிவுக்கு அப்பாற்பட்டது. தென் TNPSC-னுடைய எவ்வளோ வேக்கன்ட் வந்து வச்சுருக்காங்களோ அதை பொறுத்தளவுக்கு அந்த சேஞ்சஸ் இருக்கும். கண்டிப்பாக இப்போ குரூப் 2வில் நிறைய பேர் ஜாயின் பண்ணியிருப்பாங்க. அந்த வேகன்சிஸ்லாம் இதில் வந்து ஆட் பண்ணுவாங்களா இல்லை அடுத்த குரூப் 4க்கு வருதான்றதெல்லாம் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஆட் பண்ணாங்க அப்படின்னா நானே வந்து இண்டிமேட் பண்ணுறேன். தொடர்ந்து நீங்களும் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ TNPSC group 4உடைய தேர்வினுடைய தன்மை உங்களுக்கு எப்படி இருந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ எல்லாமே ஆன்சர் கீஸ்லாம் பார்த்துருப்பீங்க. அஃபிஷியல் ஆன்சர் கீஸ் TNPSC-னுடைய வெப்சைட்டில் வர வரைக்கும் நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் ஆகணும். ஸோ அதனால் தொடர்ந்து சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மெட்ராஸ் உயர்நீதிமன்ற தேர்வுக்கு குரூப் 4 கேண்டிடேட்டும் வந்து நிறைய பேர் ப்ரிப்பேர் பண்ணுவீங்க. இந்த முறை குரூப் 4 சரியாக பண்ணல அப்படின்றதோடு இல்லாமல் மெட்ராஸ் உயர்நீதிமன்ற தேர்வும் நல்லபடியாக பண்ணுங்கள். அதற்கான ஸ்டடி மெட்டீரியல், டெஸ்ட் பேட்ச் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில் தானே. ஸோ மெட்டீரியல் வாங்கி நீங்கள் எக்ஸாம்ஸ் ப்ரிப்பேர் பண்ணலாம். தொடர்ந்து சேனலையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.